நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுகின்ற பொழுது சிந்தித்து போடணும், சிந்தித்து போடணும். இந்த முறை ஓட்டுச்சாவடிக்கு போறோம்னா ஒரு பெட்டி தான் இருக்கும். முதல் பெட்டி நம்ம டாக்டர் கா கிருஷ்ணசாமின்னு பேர் எழுதியிருக்கும். நம்ம சின்னம் இரட்டை இலை சின்னம் இருக்கும், முதல் சின்னம் இருக்கும். அது நம்முடைய தாய்மார்கள், இளைஞர்கள் எல்லாம் நீங்கள் அதில் வந்து வாக்களிக்கணும். இந்த வழியா ரோட்டு வழியா தினமும் ஆயிரக்கணக்கான லாரியில கல் மண்ணு போகுதா? போகுது. கல் மண்ணு போகுதுன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய நாட்டுடைய சொத்தெல்லாம் கேரளாவுக்கு போகுது. அவங்க வந்து 500 ரூபாய் கொண்டு வந்து ஓட்டு கேட்க வருவான். அந்த நேரத்தில் ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு தப்பு பண்ணீங்கன்னா அப்புறம் என்ன, அடுத்த 5 வருஷத்துக்கும் தப்பா போயிடும். அதனால நான் காசு வாங்க மாட்டோங்கிறவங்களா கை தூக்க பார்க்கலாம். உண்மையாது? சரி, இந்த முறை நீங்க நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவரும் வைராக்கியத்தான் வைக்கணும். போன தடவை வாசலூர் மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா ஓட்டு போட்டிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிருக்கும். நம்மளுக்கு நீண்ட நெடுநாளைய கோரிக்கை செண்பகவல்லி அணையா கட்டணுமா இல்லையா? நம்ம இங்க தரணி சுகர் மில் ஓடணுமா இல்லையா? ஓடணும். இங்க தொழிற்சாலை வரணுமா இல்லையா? எனவே உங்களுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேறணும். 100 நாள் பேரூராட்சிக்கு 100 நாள் வேலை 150 நாளா வந்து சேரணும்னு சொன்னால் கொஞ்சம் அமைதி அமைதியா அமைதி அமைதியா இருக்கும். எனவே நம்முடைய தாய்மார்களுக்கு மிக முக்கியமா இருக்கக்கூடியது வேலை வாய்ப்பு. என்னது? வேலை வாய்ப்பு. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, விவசாயிகளுக்கு செண்பகவல்லி அணை. எனவே இந்த திட்டமெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் டெல்லி போய் ஸ்ட்ராங்கா வாதாடணும், போராடணும். எனவே அது போராட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மார்கள் ஒரு ஓட்டு கூட மாறக்கூடாது, ஒரு ஓட்டு கூட மாறக்கூடாது. எல்லா இளைஞர்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்க எல்லாம் உங்களுடைய எதிர்காலம் படிச்சுட்டு கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போறதுக்கல்ல, இந்த பகுதியிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கணும். மாணவர்களுக்கு சொல்றேன், கல்லூரி மாணவர்கள் சொல்றேன், எல்லாரும் வேலையில்லாம சொல்றோம். அதனால நம்ம தென்காசியில எல்லாமே டெவலப் பண்ணணும்னா அங்க டெல்லியில குரல் கொடுக்கணும். எனவே நம்முடைய எல்லா விதமான கோரிக்கைகள், சிலிண்டர் விலை கூடி போச்சு, நல்ல அரிசி ரேஷன் கார்டுல கிடைக்க மாட்டேங்குது, கைராக போட்டு 5 கிலோ முன்னாடி கொடுக்குறான், அப்போ 50 மூட்டையை பின்னாடி எடுத்துட்டு போறாங்க. ஸோ இது எல்லாமே தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், வாசல் மக்கள் அனைவரும் ஒரே நோக்கத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட சின்னம், அம்மா அவருடைய சின்னம், எடப்பாடி அவருடைய சின்னம், இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.